கிருஷ்ணகிரி அடுத்த கே பூசாரிப்பட்டியில் பொது விநியோக திட்ட சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் பொது விநியோக திட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினருமான சந்திரமோகன் கலந்து கொண்டு பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வில்லனக்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட கே திப்பனப்பள்ளியில் பொது விநியோக திட்ட சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் குடிமைப் பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர் பூவிதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினருமான KM Chandramohan கலந்து கொண்டார். அப்போது பொதுமக்கள் முன்னிலையில் பேசும்போது, தமிழக அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் பொதுமக்களின் நலனை காத்திட அயராது உழைப்பதாகவும், பொதுமக்கள் அரசை தேடி செல்வதை விடுத்து அரசே பொதுமக்களை நாடி வருவதை வெகுவாக பாராட்டுவதாகவும், இந்த அரிய வாய்ப்பினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு முகவரி மாற்றம், கைபேசி எண் மாற்றம், பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்டவைகளை இந்த சிறப்பு திட்ட முகாமின் மூலம் பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். இந்த சிறப்பு திட்ட முகாமில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில துணைத் தலைவர் ஜெய்சன், சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில செயலாளரும் தொழிலதிபருமான ரோஷன் ரஷீத், நியாய விலைக் கடை விற்பனையாளர் மணி உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் கிருஷ்ணகிரி வட்டம் கே திப்பனப்பள்ளி கிராமத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர் கூட்டம் நடந்தது. இதில் பாருங்கள், தனி வட்டாட்சியர் பூவிதன் அவர்கள் மிக சிறப்பாக பொதுமக்களிடையே மனுக்களை பெற்று குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம், செல்பேசி மாற்றம் போன்றவைகளை குறைகளை இன்று தினமே மரியாதைக்குரிய வட்ட வழங்கல் அதிகாரி பூவிதன் அதை மனுவாக பெற்று நடவடிக்கை மேற்கொண்டார். அதற்காக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கன மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் கீதாராணி அம்மையார் அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்களுடைய குறை வந்து தீர்க்கப்பட்டது. நிறைய குறைகள் இந்த கிராமத்தில் இருந்தது. இன்றைய தினம் உடனடியாக மனுவை பெற்று தீர்க்கப்பட்டது. அதற்காக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த கடையுடைய இந்த விற்பனையாளர் மணி அவரும் கலந்துக்கிட்டாரு. சிறப்பானவர். இவர் வந்து பாருங்க, நல்ல ஒரு சேல்ஸ்மேன். எடையெல்லாம் கரெக்டாக எடை போட்டு கொடுக்குறாரு. அரிசி கடத்துறதில்ல, பருப்பு கடத்துறதில்ல. நியாய கடையில் நியாயமாக பணியாற்றக்கூடிய இந்த விற்பனையாளர் மணியை நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் மனமார பாராட்டும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.